அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். tiruvarur மாவட்டத்தில் சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபட்ட 3 காவலர்களை சஸ்பெண்ட் செய்து மாவட்ட எஸ்பி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் ராஜசேகர் இணைந்திருக்கிறார். ராஜசேகர், விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, tiruvarur மாவட்டம் நன்னிலம் காவல் நிலையத்தில் பணியாற்றும் காவலர் சரவணன், அதே போன்று தனிப்பிரிவு காவலர் ராஜேஷ், அதே போன்று நன்னிலம் மதுவிலக்கு காவல்துறையில் பணியாற்றும் செல்வேந்திரன் உள்ளிட்ட 3 காவலர்கள் சட்டவிரோதமாக மது விற்பனையில் ஈடுபட்ட நபருடன் தொடர்பில் இருப்பது கண்டறியப்பட்டதை அடுத்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கருண் கரட் 3 பேரையும் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டிருக்கிறார். இவர்களை 3 பேரையும் பணியிடை நீக்கம் செய்வதற்கு முக்கியமான காரணம், கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக நன்னிலம் அருகே அரசு மதுபான கடை அருகே ஒரு நபர் சட்டவிரோதமாக மது விற்பனையில் ஈடுபட்டிருக்கிறார். அவரை காவல்துறையினர் கைது செய்து அழைத்து வந்திருக்கிறார்கள். அப்பொழுது அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவரிடம் யார் யார் செல்போனில் பேசியிருக்காங்க என்பது குறித்து விசாரணை மேற்கொண்ட போது அந்த சட்டவிரோதமாக மது விற்பனையில் ஈடுபட்ட நபருடன் இந்த 3 காவலர்களும் தொடர்ந்து போனில் பேசியிருப்பது தெரிய வந்தது. அதனையடுத்து இந்த 3 காவலர்களிடமும் காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டதன் அடிப்படையில இவர்கள் குற்றச்செயலில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அதனையடுத்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தற்பொழுது 3 பேரையும் பணியிடை நீக்கம் செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இதே போன்ற செயல்களில் யார் ஈடுபட்டாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட எஸ்பி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.